108 திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள் பாற்கடல்ல இருந்து சுயம்புவா தோன்றிய பெருமாள். அந்த பெருமாளை பிரம்மா பூஜை பண்ணிட்டு வராரு. அவர்கிட்ட இருந்து சூரிய குலத்தில் இருக்க மன்னர்கள் எல்லாருமே பூஜை பண்ணிக்கிட்டு வராங்க. ராமருடைய குல தெய்வம், சூரிய குலத்தில் பிறந்த அத்தனை மன்னர்களும் இந்த பெருமாளை பூஜை பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படியே பூஜை பண்ணிக்கிட்டே வரும்போது ராமரும் பூஜை பண்ணிக்கிட்டு வராரு. சீதையை கடத்தி சென்ற ராவணனிடமிருந்து சீதையை திருப்பி மீட்டு ராமர் வந்து ராமராஜ்யத்தை நிறுவி அரசு ஏற்ற பிறகு எல்லாருக்கும் விருந்து பரிசு எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது விபீஷணனுக்கு ராமர் கொடுத்தது இந்த பெருமாளை. தன்னுடைய குல தெய்வமான ஸ்ரீரங்கநாத விக்கிரகத்தையும் அந்த விமானத்தையும் சேர்த்து விபீஷணருக்கு கொடுக்குறாரு. விபீஷணர் அந்த பெருமாளை வாங்கிக்கிட்டு காவிரி ஆற்றை தாண்டும் போது இந்த இடத்துல மாலை பூஜைக்காக இறங்குறாரு. இறங்கி பெருமாள் ஆற்றங்கரை ஓரமாக வைத்துட்டு பூஜை பண்ணும்போது பெருமாள் அங்கிருந்து வர விருப்பப்படலைன்றதை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அந்த பகுதியில் இருந்த தர்மவர்மன் அப்படிங்கிற சோழ மன்னன் ஒரு ஆலயம் எழுப்பி இந்த இடத்துல பெருமாள் இருக்கிறாரு. விபீஷணனுக்காக தெற்கு நோக்கி பார்த்து இந்த ரங்கநாதர் வந்து படுத்திருக்கிறார். இப்போ ரங்கநாதர் காவிரி கரையில் கோயில் எழுப்புன அந்த ராஜாவுடைய கோவில் வந்து காலப்போக்கில் அழிஞ்சிருது. பிறகு பிற்பாடு கிள்ளிவளவன் அப்படிங்கிற சோழ மன்னன் வந்து இந்த கோயிலை பெருசாக நிர்மாணிக்கிறான். அதற்கு பிறகான கோவில் தான் பல மன்னர்களால் பல்வேறு சமயங்களில் திருப்பணிகள்லாம் நடைபெற்று இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோவிலாக இருக்குது. இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் ஆசியாவிலேயே மிக உயர்ந்த ராஜகோபுரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அத்தகைய சிறப்பு மிகுந்த தலம் தான் இந்த ஸ்ரீ ரங்கநாதருடைய ஆலயம். குலதெய்வம் யாருக்கெல்லாம் தெரியலையோ, யாருக்கெல்லாம் குலதெய்வம் யாரு அப்படிங்கிற விஷயம் தெரியலையோ அவங்க எல்லாருக்குமே ஸ்ரீ ரங்கநாதரை குலதெய்வம் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கோவிலுடைய மற்ற பெருமைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பாற்கடலில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே மாதிரி இங்கேயும் பள்ளி கொண்ட பெருமாளாக இருக்கிறார். ஆனால் பெருமாளுடைய வயிற்று பகுதி நாபியிலிருந்து பிரம்மா வந்து கிடையாது. பிரம்மா என்ன பண்ணுறாரு இந்த கோவிலில் அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த சற்று முன்னர் வந்து பிரம்மாவே தினமும் இந்த பெருமாளை பூஜை பண்ணுறதா ஐதீகம். இந்த கோவிலினுடைய தீர்த்தம் சந்திர தீர்த்தம். இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா உலக பிரசித்தி பெற்றது. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த 6 நாளுமே பெருமாள் வந்து முத்தங்கி சேவை அப்படின்னு ஒரு சிறப்பான சேவையில காட்சி தர்றார். திருப்பாணாழ்வார் அந்த ஆழ்வாருக்கு மேலே ஒருத்தர் கல்லை விட்டு எரியும் போது சாமி தன்னுடைய நெற்றியிலேயே இரத்தத்தை வலிய வைத்து ஆழ்வாருக்கு மோட்சம் கொடுத்த தலமாகவும் இந்த திருத்தலம் திகழ்கிறது. டெல்லியை ஆட்சி செஞ்ச ஒரு சுல்தானோட பொண்ணு இந்த பெருமாள் மீது தீராத காதலும் அன்பும் கொண்டிருந்தா. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய உற்சவர் பெருமாளுக்கு ஏகாதசி அமாவாசை நாட்களில் லுங்கி அனுபவித்து ரொட்டி நைவேத்தியம் அப்படிங்கிறத வந்து படைக்கிறாங்க. இந்த கோவிலில் மொத்தம் 3 தடவை திருவிழா நடக்குது. தை மாதம், மாசி மாதம், சித்திரை மாதம் 3 தடவையும் இந்த கோவிலில் திருவிழா நடக்குது.
அதே மாதிரி இந்த கோவிலில் மதுரகவி ஆழ்வாரை தவிர இருக்கக்கூடிய 11 ஆழ்வார்களும் இந்த கோவிலை குறித்தும் இந்த கோவில் பெருமாளை குறித்தும் தங்களுடைய திவ்ய பிரபந்தங்களை வந்து பாடியிருக்கிறாங்க. 108ல் 2 கோவில் மட்டும்தான் தெற்கு நோக்கி இருக்கு. அதில் ஒரு கோவில் ஸ்ரீரங்கம், இன்னொரு கோவில் திருச்சிறுபுலியூர் அப்படிங்கிற கோவில். ராமானுஜர் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் முறைப்படுத்தி கோவிலுக்கு உடையவர் சொத்துக்களை எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி வச்சிருந்திருக்கிறார். அதனால உடையவர் அப்படிங்கிற பேரும் ராமானுஜர் கிடைக்குது. அவர் மோட்சம் அடைந்ததற்கு பிறகு அவர் உடலை பத்மாசன கோலத்துல வைச்சு இந்த கோவிலே வந்து திருவரச உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த ராமானுஜரை இன்னும் நம்மளால பார்க்க முடியும். இவருக்கு அபிஷேகம் கிடையாது. சித்திரை திருவாதிரை அன்னைக்கு ராமானுஜர் பிறந்த அந்த நட்சத்திர சித்திரை திருவாதிரை அன்னைக்கு குங்குமப்பூ பச்சை கற்பூரம் சேர்த்த கலவை மட்டும்தான் சாத்தப்படுது. இதே கோவிலில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயங்கள் நிறையா நடக்குது. இந்த கோவிலே சிறப்பானது. தொடர்ந்து சிறப்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த கோவிலில் கார்த்திகை மாதம் கைசிக ஏகாதசி அன்னைக்கு இரவு 365 போர்வையை வந்து பெருமாள் மீது ஒன்றொன்னா வச்சு வச்சு போர்த்தி எடுக்கிறாங்க. அதாவது தினசரி பூஜையில் சரியாக பெருமாளை கவனிக்காத அந்த குறையை நீக்கிறதுக்காகவும், இந்த காலத்துடைய குளிர் கார்த்திகை மாதத்து குளிரை வந்து பெருமாள் மீது அந்த அன்பின் காரணமாக இந்த போர்வையை அணிவிக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்குது இந்த கோவிலில். ஆனி கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு இது நடக்குது. அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரங்கநாதனுடைய உற்சவர் அந்த நம்பெருமாளுக்கு வந்து கவசம் சாத்தியிருப்பாங்க, தங்க கவசம். அந்த கவசத்தை நீக்கிவிட்டு அவர் வந்து அன்னைக்கு காவிரியில் திருமஞ்சனம் பண்ணுவார். மற்ற எல்லா நாள்லேயும் கவசத்தோட திருமஞ்சனம் நடக்கும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கவசம் இன்றி திருமஞ்சனத்தை அவர் செய்து கொள்கிறார். ஆடி பெருக்கு. இந்த பெருமாள் வந்து சமயபுரம் தாயாருக்கு அண்ணனாக இருக்கிறார், காவிரிக்கு அண்ணனாக இருக்கிறார். ஆடி 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி தாய்க்கு வந்து அம்மா மண்டபம் அப்படிங்கிற பக்கத்தில் இருக்க படித்துறைக்கு வந்து பெருமாள் சார்பாக பட்டுப்புடவை, வளையல், குங்குமம், வெற்றிலை பாக்கு இது எல்லாத்தையும் வைத்து யானை மீது வைத்து ஆற்றிற்குள் மிதக்க விடும் நிகழ்வு வந்து நடக்குது. இந்த பெருமாளுக்கும் கம்பராமாயணுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. கம்பராமாயணத்தை கம்பர் இங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணும்போது அதில் நரசிம்மரை பற்றி குறிப்பிடும் போதும் சரி, இல்லை மற்றவர்களை பற்றி குறிப்பிடும் போதும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் ஊம் சொல்லி ஊம் கொட்டி கேட்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த நரசிம்மர் இங்கே மேட்டலைய சிங்கர் அப்படின்னு தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிறாரு. கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்யும் போது அதை ஆமோதித்த கம்பரின் கூற்று உண்மை அப்படின்னு சொல்லிய நரசிம்மர் இவர். அப்புறம் இந்த கோவிலில் 3 முக்கிய திருவிழாக்கள் கொண்டாடப்படுது. அதில் முதல் திருவிழா பங்குனியில கொண்டாடப்படுகிறது. அதுதான் ஆதி பிரம்மோற்சவம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த விழா அப்போதான் பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒன்று நடக்குது. அந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாதரும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரும் சேர்ந்து சேர்த்தி அப்படின்னு சேர்ந்து ஒன்றா சேர்ந்து காட்சி தர்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் அயோத்தியில ராமர் கொண்டாடின தை மாசம் கொண்டாடின ஒரு விழா. பூமி தேவியின் நாயகனான, அதாவது பூமி தேவி அவங்க பொண்ணான ஜானகி, ஜானகியோட கணவனான ராமன், பூமாதேவியின் கணவனானவன் அப்படிங்கிறதுனால அந்த அவங்க கொண்டாடின திருவிழானால இதை வந்து பூபதி திருநாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா வந்து ராமபிரானே கொண்டாடுவதாக ஐதீகம். இந்த கோவிலில் சிறப்பான பல சன்னதிகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சன்னதி அமுத கலச கருடாழ்வார். 2 கருடாழ்வார் இந்த கோவிலில் இருக்கிறாங்க. ஒருத்தவர் ரொம்ப பெருசா ஸ்ரீ ரங்கநாதருக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடியவர். இன்னொருத்தவர் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கும் பெரிய கருடாழ்வாருக்கும் நடுவில் இருக்கக்கூடியவர் அமுத கலச கருடாழ்வார். இவர் கையில அமுத கலசத்தோடையே எழுந்தருளி இருக்கிறார். இப்படி ஒரு கருடாழ்வாரை சாமானியமா வேற எந்த கோவில்களையும் பார்க்க முடியாது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கருடாழ்வார் இவர். அதுக்கப்புறம் தானியலட்சுமி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்துல கிருஷ்ணர், நரசிம்மர்லாம் இருக்கிற மாதிரி வித்தியாசமான அமைப்புடைய சன்னதிகள்லாம் இங்க இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து மருத்துவ கடவுளான தன்வந்திரிக்கு தனியா சன்னதி இருக்கு. அவருக்குமான சிறப்புகளும் ஏற்றமும் இந்த கோயில்ல ரொம்பவே அதிகம். இந்த கோவில்ல ரங்கநாதருடைய கருடாழ்வார் 25 அடி உயரத்துல காட்சி தர்றாரு. இவர் 8 விதமான நாகப்பாம்புகளை தன்னுடைய கைகளில் அணிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கருடாழ்வார் இந்த ஸ்ரீரங்கம் கோவில்ல இருக்கிறார். இந்த கோவிலுடைய தாயார், இந்த கோவில்ல தாயார் அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க 3 தாயாரா இங்க காட்சி தர்றாங்க. ரங்கநாயகி தாயார் உற்சவர், அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி தாயார், அதுக்கு பின்னாடி பூமி தேவி தாயார்னு 3 தாயார்களை ஒரே சன்னதியில பார்க்கும் வாய்ப்பும் பேரும் இந்த கோவில்ல நமக்கு கிடைக்குது. இந்த கோவிலுக்கும் 7 அப்படிங்கிற எண்ணுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. இந்த பெரிய பெருமாள் படுத்திருக்கிறார்ல, மூலவர் பெருமாள் படுத்திருக்கிற திசையிலிருந்து மொத்தம் 7 கோபுரங்கள் இருக்கு. நாழிகெட்டான் கோபுரம், ஆரியப்பட்டாள் கோபுரம், கார்த்திகை கோபுரம், ரங்காரங்கா கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம் 2, ராஜகோபுரம். இது 7 கோபுரங்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் தாண்டி திருவிழா காலகட்டத்தில் 7 தடவை வந்து பெருமாள் மண்டபங்களுக்கு வர்றார். வசந்த உற்சவம், சங்கராந்தி, பாரிவேட்டை, அத்தியான உற்சவம், பவித்ரோற்சவம், ஊஞ்சல் உற்சவம், கோடை உற்சவம். அப்புறம் இந்த பெருமாள் ஒரு 7 சேவைகளில் காட்சி தர்றார். ஆனால் அது எல்லாமே வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான். பூச்சாண்டி சேவை, கற்பூர படியேற்ற சேவை, மோகினி அலங்காரம், ரத்னாங்கி சேவை, வெள்ளி கருடன் மற்றும் குதிரை வாகனம், உறையூர் ஸ்ரீரங்கம் ராமநவமி, இந்த 3 நாட்கள்லையும் நடக்கக்கூடிய சேர்த்தி சேவை, தாயாரின் திருவடி சேவை, ஜாலிசாலி அலங்காரம், இது எல்லாமே வந்து இந்த கோவிலில் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நடத்தக்கூடிய நிகழ்வுகள். இந்த கோவிலை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாளை வழிபடுபவர்களின் மரபில் கோவில் பெரிய கோவில் அப்படின்னா அது ஸ்ரீரங்கம் தான். பெரிய பெருமாள்னா ஸ்ரீ ரங்கநாதர் தான். பெரிய பிராட்டியார் அப்படின்னா ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் தான். பெரிய கருடன் இங்கே இருக்கக்கூடிய கருடன், பெரிய வசரம், பெரிய திருமதில், பெரிய கோபுரம் அப்படின்னு பெரிய அப்படிங்கிற சொல்லோடு அழைக்கப்பட்டாலே அது ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு மொத்தம் 7 நாச்சியார்கள் இந்த கோவிலில் இருக்கிறாங்க. ஸ்ரீதேவி, பூமி தேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் அப்படின்னு 7 பேர் இருக்கிறாங்க. இந்த கோவிலில் 7 முறை பெருமாள் வந்து தங்க குதிரை வாகனத்தில் வர்றாரு. விருப்பன் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பாரிவேட்டை, ஆதி பிரம்மோற்சவம். அதே மாதிரி இந்த பெருமாள் 7 முறை கோவிலை விட்டு வெளியே வர்றாரு. முன்னாடி சொன்னது 7 முறை குதிரையில வெளியே வர்றது, இது வந்து 7 முறை கோவிலை விட்டு வெளியே வர்றது. எந்தெந்த மாதங்கள் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி மற்றும் பங்குனி. இந்த பெருமாள் வந்து 7 முறை நெல் அளவு கண்டருள்கிறார். ஸ்ரீரங்கம் கோவிலில் பெருமாள் அளக்கக்கூடிய நெல்லை பெருமாள் முன்னாடி அளந்து அவர் காது கேட்கிற மாதிரி அதை வந்து சத்தமாக வாசிக்கவும் செய்வாங்க. அது மாதிரி மொத்தம் 7 முறை நெல்லளவு கண்டருளுகிறார். அது எந்தெந்த மாதம் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, தை, மாசி, பங்குனி. நவராத்திரி உற்சவத்தில் 7ஆம் நாள் அன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியாரோட திருவடி சேவை அப்படிங்கிறதும் நடக்கும். ராமபிரானுடைய குலதெய்வமான இந்த ரங்கநாதர் தசாவதாரத்தில் 7வது அவதாரம் ராம அவதாரம். அந்த 7வது அவதாரத்தில் பிறந்த ராமன் பூஜித்தவர் இந்த ரங்கநாதர். இங்க இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் 7 சன்னதிகள்ல இங்க இருக்கிறாங்க. இது மாதிரி இந்த கோவிலுக்கான சிறப்புகள் ஏராளம் ஏராளம். 108 திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம். வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் இந்த கோவிலை போய் பார்த்துடணும். ரொம்ப பெரிய கோவில். இந்த கோவிலை பார்த்து முடிச்சு எல்லா சன்னதிக்கும் போய் பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கோவில், பெரிய பெருமாள், எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பெருமாள் இந்த கோவிலில் இருக்கிறார். இந்த பெருமாள் இருக்கும் வரை, ஸ்ரீ ரங்கநாதரும் ரங்கநாயகி தாயாரும் இருக்கும் வரை நம் வாழ்வில் குறையொன்றும் இல்லை. தொடர்ந்து பல திவ்ய தேசங்களை பற்றி நம்ம சேனலில் பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்வில் குறையொன்றும் இல்லை.